வணக்கம். இன்றைக்கி வந்து நகர்ப்புறங்களில் நிறைய இடங்களில் paruthipal கிடைக்குது. இது ஆரோக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. paruthipal உண்மையிலேயே நல்லதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். paruthipal அப்படிங்கிறது உண்மையிலேயே ஆரோக்கியமான பானம்தான். அதற்கு நிறைய மருத்துவ பலன்கள் உண்டு. குறிப்பாக நல்ல மலமிளக்கியாக செயல்படும் தன்மை பருத்திப்பாலுக்கு உண்டு. இன்றைக்கி இருக்கிற நவீன வாழ்க்கை முறையில் தவறான உணவு பழக்கம் காரணமாக பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது. இதற்கு paruthipal நல்ல தீர்வளிக்கும். கோழையை அகற்றும் தன்மையும் பருத்திப்பாலுக்கு உண்டுன்னு சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் சளி இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க paruthipal தாராளமாக எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும் தன்மையும் பருத்திப்பாலுக்கு உண்டு. பருத்திப்பாலில் பெரும்பாலும் பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை இதை சேர்த்தே தயாரிக்கிறதுனால இரும்பு சத்தும் நமக்கு கிடைக்கிது. செரிமானத்தை மேம்படுத்தும் தன்மையும் இதற்கு உண்டு. உடம்புக்கு உடனடி தெம்பை அளிக்கக்கூடியது paruthipal. குறிப்பாக நோயிலிருந்து மீண்டவங்களுக்கு இது நல்ல தெம்பளிக்கும். நோய்வாய்ப்பட்டு குணமானவங்களுக்கும் உடல் சோர்வாக இருக்கிறவங்களுக்கும் பருத்திப்பாலை ஊட்டபானமாகவே கொடுக்கும் வழக்கம் இருக்குது. தமிழகத்தின் பல பகுதிகளிலும் சாலையோரங்களில் paruthipal விற்பனை பல காலமாக நடக்குது. paruthipal குடிக்கும்போது அது உண்மையிலேயே பருத்தி விதைகளை கொண்டு தயாரிக்கப்படுதா இல்லைன்னா செயற்கையான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுதாங்கிறத மட்டும் நம்ம கவனமாக பார்த்து தெரிஞ்சுட்டு குடிக்கணும். அனைத்து வயதினருமே paruthipal எடுத்துக்கலாம். ஐந்து வயதிற்கு மேலான குழந்தைகளுக்கு கூட அரை டம்ளர் அளவுக்கு paruthipal தரலாம். ஆண்மையை அதிகரிக்கும் தன்மை கொண்டதால் ஆண்களுக்கும் இது மிகவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.